தலைவர் அவர் மறைவுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்னது போல எனக்கு தெரிந்தவரை அண்ணன் செங்கோட்டையன் அவருடன் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜே அணிக்கு அம்மா தலைமையை ஏற்று வந்தார்கள் அண்ணன் முத்துசாமி தலைமையிலே அவரை சேர்ந்து நான்கு பேர் தான் அங்கு ஜானகி அம்மாள் அணிக்கு சென்றார்கள் அந்த அளவுக்கு அங்கு செல்வாக்கணவர் இரண்டாயிரத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஒன்றிலே அமைச்சராக இருந்தவர் என்று அவருடைய வரலாறு என்பது பழனிசாமியை விட எல்லா விதத்திலேயுமே அவர் சீனியர் தான் அதனால அவர் சொல்கிறாரு இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் முதலமைச்சராக எல்லோரும் சேர்ந்து ஆக்கிய காரணத்தினால்தான் செங்கோட்டையன் உட்பட எல்லோரும் ஆக்கிய காரணத்தினால்தான் அவர் இன்றைக்கு அந்த பதவி கிடைத்த பிறகு பதவி கொடுத்தவர்கள் பதவியை காப்பாற்றி தந்தவர்கள் ஏனென்றால் அவர் நேற்று கூட சொல்கிறாரு அண்ணன் செங்கோட்டையன் வந்து மக்களை சந்தித்து வாக்கு பெற்று பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அவர்களுடன் சொல்லிவிட்டு ராஜினாமா செய்தார் என்று அம்மா அவர்களால் வெற்றி பெற செய்யப்பட்ட பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினேழுல நடந்த திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பழனிச்சாமிக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களை நேற்று கூட அண்ணன் கேபி முனுசாமி எனக்கு பயில் சொல்வதாக நினைத்து சொல்கிறார் அண்ணன் முனுசாமிக்கு எல்லாம் உண்மை தெரியும் இருந்தாலும் அவர் சபாநாயகர் தான் தகுதி நீக்கம் செய்தார் என்று சொல்கிறார் சபாநாயகராக கூப்பிட்டு யாருக்கு தகுதி நீக்கம் செய்ய மாட்டார் ஒரு கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை ஏதோ எடுக்கிறேன்னா அந்த கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் கொடுத்தால்தான் அதை அவர் எடுப்பார் இன்னொன்னு அண்ணன் அவர்கள் எங்களுக்கெல்லாம் பழைய நண்பர் அவரும் பிரதி தலைவர் அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மா அவர்கள் தலைமையேற்று வந்தவர் அப்பொழுது எனக்கு ராமம் இருக்கிறது அவர் மாணவணி செயலாளராகவோ ஏதோ இருந்தவரை பிறகு அவர்கள் மாவட்ட செயலாளராக ஆக்கினார்கள் எங்களோடு நீண்ட நாள் பயணம் செய்தவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்தவர் ஆனால் அன்றைக்கு பாரா சட்டமன்றத்தில் திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி முப்பத்தி ஆறு பேர் அண்ணன் பன்னீர்செல்வத்தை சேர்த்து பதினோரு பேர் செம்மலை உட்பட பேர் எதிர்த்து வாக்களித்தார்கள் அன்றைக்கு திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக அந்த வாக்கெடுப்பில் இவர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் இருந்தாலும் பன்னீர்செல்வம் அவர்களின் தர்மயுத்தத்துக்கு ஆதரவாக இருந்தவர் என்ன அம்மாவின் ஆட்சிக்கு எதிராக வாக்களித்தவர்கள் அவர்களை எதிராக தூண்டினார் அப்படி கிடையாது அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிராக வாக்களித்த பொழுது அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர் தான் அம்மாவின் ஆட்சி பள்ளிச்சாமி தலைமையில் நாம் கொண்டு வந்தபோது அதற்கு ஆதரவாக இருந்தவர் தான் அண்ணன் பன்னீர்செல்வத்தின் தர்மயுத்தத்திற்கு ஆதரவாக இருந்தவர் தான் அண்ணன் கே பி முனுசாமி அதை மறந்துவிட்டு அல்லது விட்டு பேசுகிறார் இன்னொன்று சொல்லப்போனால் அந்த கட்டத்தில் அதுக்கப்புறம் நான் துணை பொதுச் இருந்தேன் பிப்ரவரி பதினேழோ பதினெட்டோ அந்த நம்பிக்கை இல்லாத திருமணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் என்னிடம் அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் பதினீடு அண்ணன் பன்னீர்செல்வம் உட்பட இல்லை நான் தான் நமது அம்மா அம்மாவிழா சட்டமன்ற உறுப்பினர்களானவர் அவர்கள் பதினோரு பேரும் அவர்கள் மனம் திருந்தி வருவார்கள் அதனால் அதை செய்ய வேண்டாம் என்று கட்சியின் சார்பாக நான் சொன்னது நான் தான் அது அண்ணன் முனுசாமிக்கு தெரிய வாய்ப்பு இல்லை ஏன்னா அவர் அன்றைக்கு பழனிசாமி நாம் முதல்வராக்கியதற்கு எதிராக அவர் அண்ணன் பன்னீர்செல்வம் பின்னாடி இருந்தவர் எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தனக்கு ஆதரவ வாக்களித்தவர்களை பழனிசாமி மேல நம்பிக்கை இல்லை என்கிற காரணத்தினால்தான் அவர் போய் கவர்னர்ட்ட முதலமைச்சரை மாத்தணுங்கிறது தான் மனு கொடுத்தாங்க அவங்க யாரும் ஆட்சியை கவிர்ப்பதற்காக செல்லவில்லை அந்த மனு எல்லா பொதுவெளியிலே இருக்கு அதனால எதற்கு சொல்கிறேன்னா பழனிசாமி துரோகமும் பொய்யை தவிர வேறு எதுவும் பேச தெரியாதவர் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களே அன்று அவர்கள் தொகுதியில் எல்லாம் போய் இவர் அந்த மக்களிடம் சொல்லிவிட்டு தான் அவர்களை பிரதிநிதிக்கம் செய்தாரா அவர் அம்மா அவர்கள் அந்த கடுமையான உடல்நலக் குறைவிலையும் அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆனவர்களை இவர் முதலமைச்சராக நாம் ஆக்கிய ஒரே காரணத்திற்காக அவர்களுக்கு துரோகம் செய்கின்ற விதமாக அவர்களை தகுதி செய்தார் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா அண்ணன் செங்கோட்டையன் இன்றைக்கு மன வருத்தத்திலே அவர் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று வைத்த கோரிக்கையை நிராகரித்ததோடு இல்லாமல் அவர் ஐம்பது ஆண்டு கால வரலாறு உடைய அவரை கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு இன்றைக்கு அவர் வேற கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார் உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியானவர் தான் மென்மையானவர் ஆனால் ரொம்பவும் அழுத்தமானவர் அவர் இத்தனை நாட்கள் யோசித்து அந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்றால் உறுதியாக பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவதற்கு அவர் தயாராகிவிட்டார் துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுப்பதற்கு அவர் தயாராகிவிட்டார் என்பதுதான் அவருடைய நடவடிக்கைகள் தெரியுது